Rajini சாருடைய மகள் தயாரிப்புல ஒரு அழகான லவ் ஸ்டோரியா வித் லவ் படம் தயாராயிருக்கு. இந்த படம் வர பிப்ரவரி 6ஆம் தேதி தியேட்டருக்கு வருது. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துடைய டைரக்டர் அபிஷன் ஜீவித் தான் இதுல ஹீரோவா அறிமுகமாறாரு. மலையாளத்துல ரொம்ப ஃபேமஸான நடிகை அனஸ்வரா ராஜன் இந்த படம் மூலமா தமிழுக்கு என்ட்ரி கொடுக்கறாங்க. நம்ம ஷான் ரோல்டன் தான் இசை. அவருடைய மெலடி பாட்டுகள் படத்துக்கு பெரிய பலமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. நேத்து சாயங்காலம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இந்த படத்தை ஸ்பெஷலா போட்டு காமிச்சிருக்காங்க. படம் பார்த்துட்டு வெளியே வந்த தலைவர்கிட்ட மீடியாக்காரங்கெல்லாம் படம் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் தன்னோட ஸ்டைல்ல சூப்பர் படம், ரொம்ப சிறப்பா வந்திருக்கு அப்படின்னு ஒரு போடு போட்டாரு. தலைவர் வாயாலேயே சூப்பர்னு சர்டிபிகேட் கிடைச்சதுனால படக்குழு இப்ப செம்ம குஷியில இருக்காங்க. தலைவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காகவே இந்த படத்துக்கு இப்போ ஹைப் ஏறிடுச்சு. வேலண்டைன்ஸ் டே வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கியூட்டான லவ் ஸ்டோரிய தியேட்டர்ல பார்க்க ரசிகர்கள் ரெடி ஆயிட்டாங்க. தலைவரே பாராட்டிட்டாருன்னா படத்துல கண்டிப்பா ஏதோ ஒரு மேஜிக் இருக்குன்னு தோணுதுல.